அப்படியே தலை சுற்றுவது போல இருந்தது. பின் மெல்ல கண்களை சுழற்றி அந்த பால் கிளாஸை எடுத்துக்கொண்டு சென்றாள். வருண் புக் படித்துக் கொண்டிருந்தான். இவள் ஒரு மாதிரி தடுமாறியபடிதான் வந்தாள். தலையை சிலுப்பியபடி அந்த மாடிக்கு வந்தவள் அந்த பால் கிளாஸை அவன் முன் நீட்டினாள். எனக்கு வேணா பவி. அவள் ஒரு மாதிரி கண்களை அங்கும் இங்கும் சுழற்றினாள். என்னவோ அவள் கண்களுக்கு அவன் பூலோக அழகன் போல காட்சியளித்தான். தலையை மறுபடியும் சிலுப்பிக் கொண்டாள். வருண் தலையை நிமிர்ந்து பார்த்தான். என்னாச்சு இவளுக்கு? என்னென்னமோ பண்றா? அவள் அருகே வந்தான். பவி, என்னடாச்சு? அவள் கன்னத்தை பிடித்து தட்டினான். பட்டென கண்களை உருட்டி வருணை பார்த்தாள் பவானி. என்னடி கருப்பட்டி? அவன் சிரித்து கொண்டான். அடுத்த நொடி அவன் கன்னத்தை பிடித்து அவன் இதழ்களோடு அவள் சிவந்த இதழை பொருத்தினாள் அவள். அந்த திடீர் இதழ் முத்தத்தில் உண்மையில் அதிர்ந்து போனான் வருண். அவன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பதை அவன் அதிர்ந்த கண்களின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அவன் முத்தம் கொடுத்தால் விலகி செல்பவள் இன்று இப்படி திடீரென்று முத்தம் கொடுத்தால் அவனுக்கு அதிர்ச்சியாய்தானே இருக்கும். என்னடி? சத்தியமாக அவன் அதிர்ச்சியில்தான் இருந்தான். அவனை பேசவே விடவில்லை அவள். அடுத்தும் அவனுக்கு இதழ் முத்தத்தை துவங்கிவிட்டாள். அவளே தயாராகும் போது அவனை சொல்லவா வேண்டும்? அடுத்த நொடி அவள் ஆடைகளை எல்லாம் களைந்து அவள் மீது படர்ந்தான். அந்த முத்தப்போரில் துவங்கி மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டான் அந்த கள்வன்.